உமக்கே.
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதினேழு மற்றும் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு திருத்தூதர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார். பெருந்திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலுமிருந்து எருசலேமிலிருந்தும் தேர், சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்தும் வந்த பெருந்திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறை ஆட்சி உங்களுக்கு உரியது. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினர்களுக்கு இவ்வாறே செய்தார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் ஆறாம் ஞாயிறை நாம் இன்று கொண்டாடுகிறோம். எனவே இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருப்பது, நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை கடவுளின் பாதையா அல்லது இவ்வுலக பாதையா என்பதைத்தான்.
கடவுளின் பாதை தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பொழுது எத்தகைய வாழ்வை நாம் பெறுகிறோம், அதே போல இவ்வுலக பாதையை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நாம் எத்தகைய வாழ்க்கையை பெறுகிறோம் என்பதை சிறப்பாக இன்றைய முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் எரேமியா தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த உலகத்தினுடைய வாழ்வை, இந்த உலகத்தினுடைய மகிழ்வை மையமாக கொண்டிருக்கின்ற பொழுது நாம் அனைவருமே பாலை நிலத்தில் நடப்பட்ட அந்த கன்றுகளைப் போல இருக்கிறோம். ஏனென்றால் அவை எந்தவித பலனையும் கொடுப்பதில்லை. மேலுமாக அவைகள் அந்த சூடு ஏறுகின்ற பொழுது, வெயில் ஏறுகின்ற பொழுது மடிந்து போகின்றன. எனவே இவ்வாறாக இந்த உலகத்தை சார்ந்த பாதையில் நாம் செல்லுகின்ற பொழுது கண்டிப்பாக மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். ஆனால் விரைவில் அழிவை பெறுவோம் என்பதை தெளிவாக சொல்லுகிறது. இன்றைய அந்த முதல் வாசகத்தினுடைய பின்னணியை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே எரேமியா இறைவாக்கினர் புலம்பலின் இறைவாக்கினர். அவர் எப்பொழுதுமே இந்த அவருடைய நூலிலே எவ்வாறாக ஆண்டவர் எப்பொழுதுமே அவர் இகழ்ந்து கொண்டேதான் இருப்பார். குறிப்பாக எதற்காக என்னை படைத்தீர், எதற்காக என்னை அழைத்தீர், இந்த மக்கள்கிட்ட சாகிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரை எப்பொழுதுமே திட்டிக்கிட்டே இருப்பார். அவர் வாயிலிருந்து முதன் முதலாக வரக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்ன என்பது இன்றைய முதல் வாசகத்தினுடைய இரண்டாவது பகுதியாக இருக்கிறது. அது என்ன? ஆண்டவருடைய பாதையில் நடப்பவர்கள் நீரோடையின் ஓரத்தில் நடப்பட்ட அந்த கன்றுகளுக்கு ஒப்பானவர்கள். அவர்கள் எப்பொழுதுமே இறைவனோடு எவ்வாறாக அந்த கன்றானது அந்த நீரோடு இணைந்திருப்பது போல, அதே போல நல்லதொரு கனியை கொடுப்பது போல, எப்பொழுதுமே மக்களுக்கு உரிய பயனை தருவதை போல இந்த கன்றுகளும் இறைவனோடு எப்பொழுதுமே இணைந்திருப்பார்கள். இறைவனோடு இணைந்திருப்பவர்கள் எப்பொழுதுமே கனி தந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்வு பிறருடைய வாழ்விற்கு எப்பொழுதுமே ஒரு கனி தரக்கூடிய, பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதை தெளிவாக சொல்லுகிறது. எனவே இந்த முதல் வாசகத்திலிருந்து நாம் இறைவனுடைய பாதையில் நடப்பவர்களாக வாழ நமக்கு ஒரு சிந்தனையாக இருக்கிறது. இன்றைய இரண்டாவது வாசகத்தை சிந்திப்பதற்கு முன்பாக நம்பிக்கை, எதிர்நோக்கு, இவை இந்த இரண்டு வார்த்தைகளை தான் பவுலடிகளார் கொரிந்திய மக்களுக்கு முதல் திருமுகத்திலே சொல்லுகிறார்.
நம்பிக்கை, எதிர்நோக்கு. எனவே இந்த ஒரு இரண்டு வார்த்தைகளை பற்றி சிந்திப்பதற்கு முன்பாக, சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இங்கிலாந்து நாட்டிலே ரிச்சர்டு என்பவர் ஒருவர் பெரிய ஒரு பணக்காரர். அவர் ஒரு மதத்தை ஆரம்பிக்க வேண்டும், ஒரு புதிதாக நான் ஒரு ஒரு மதம் ஆரம்பிக்க வேண்டும், அந்த மதத்தை மக்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு தொகையை கொடுத்துவிட்டு என்னுடைய இந்த மதத்திலே சேர்ந்தார்கள் என்றால் இவ்வுலகிலே இருக்கக்கூடிய அனைத்து வகையான சந்தோஷங்களையும் அவர்கள் பெறலாம் என்பதை அவர் சொல்லி இருந்தார். ஏனென்றால் இந்த அமெரிக்க நாட்டிலே ஓஷோ ரஜினிஷ் என்று நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்தவர், அவர் அவ்வாறு தான் செய்தார் அமெரிக்க நாட்டிலே. எனவே அவருடைய ஆசிரமத்திற்குள்ளே சென்று விட்டால் அனைத்து சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருந்தது. அதே போலத்தான் இந்த ரிச்சர்ட் இங்கிலாந்தை சார்ந்தவரும் அவர் புதிதாக மதம் ஆரம்பிக்கிறேன், அதில் சேரக்கூடியவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். தன்னுடைய நண்பரை பார்த்து அவர் ஒரு நாள் கேட்கிறார், இதோ நான் புதிதாக ஒரு மதத்தை ஆரம்பித்தேன், அனைவரும் வந்து சேர்வார்கள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சந்தோஷங்களை பெற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்தேனே, ஆனால் யாருமே வரவில்லை. ஆனால் ஒரு ஏழ்மை நிலையில் வாழ்ந்து மரித்து சென்ற ஒரு மனிதரை இந்த நாள் வரையில் கோடிக்கணக்கான மக்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்களே, அந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி கொண்டிருக்கிறார்களே, என்ன காரணம் என்று தன்னுடைய நண்பனிடம் கேட்ட பொழுது அவருடைய நண்பன் சொல்லுவார், இதோ அந்த மனிதர் பாடுகள் பட்டார், இறந்தார், உயிர் தெழுந்தார். அவருடைய உயிர்ப்பு தான் இந்த மக்களை, கோடிக்கணக்கான மக்களை அவருடைய பின்பாக வரச் செய்கிறது. எனவே அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த கொண்டிருந்த அந்த நம்பிக்கை ஒரு நல்லதொரு எதிர்நோக்காக, எதிர்காலத்தின் ஒரு மாட்சியாக இருக்கிறது என்பதை அவர் சொன்னார். எனவேதான் இந்த ஒரு நிகழ்விலிருந்து இன்றைய இரண்டாவது வாசகத்தை சிந்திக்கின்ற பொழுது நம்பிக்கை என்று எதை சொல்லுகிறோம் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்வில் அவர் செய்த அனைத்து நன்மைகளையும் மக்கள் நம்பினார்கள், விசுவசித்தார்கள், அவரை பின்பற்றினார்கள். அதே ஒரு நம்பிக்கையோடு எதிர்காலத்திலும் இறைவன் நம்மை காப்பார் என்ற ஒரு எதிர்நோக்கோடு கூறிய சிந்தனையோடு செயல்பட்டதால் தான் மக்கள் அனைவரும் இயேசுவோடு இணை இணைந்திருக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் கனி தருகிறார்கள் என்று பவுலடிகளார் அழகாக சொல்லுகிறார்.
இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் மத்தேயு நற்செய்தி வாசகத்தையும் இன்றைய லூக்கா நற்செய்தி வாசகத்தையும் இணைக்கின்ற பொழுது, மத்தேயு நற்செய்தியிலே அதிகாரம் ஐந்திலே மலைப்பொழிவிலே பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை மீது ஏறி அவர்களுக்கு போதித்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைய லூக்கா நற்செய்தியிலே மலையிலிருந்த இறைவன் மக்களோடு சமவெளிக்கு வந்து மக்களுக்காக போதிக்கிறார் என்று சொல்லு சொல்லுகின்ற பொழுது உண்மையிலேயே இவர் இறைவனுடைய மக்கள் மகனாக இருந்தாலும் மக்களோடு மக்களோடு தன்னுடைய வாழ்வை பயணிக்கிறார் என்பதை தெளிவாக சொல்லுகிறது இன்றைய லூக்கா நற்செய்தி. ஏனென்றால் இந்த லூக்கா நற்செய்தி ஏழைகளின் நற்செய்தி, பெண்களின் நற்செய்தி, கைம்பெண்களின் நற்செய்தி என்று அழைக்கப்படுகிறது. எனவே இவருடைய வாழ்விலே மக்களுடைய நலன், ஏழைகளுடைய நலன் தான் முக்கியம் என்பதை இறைவன் தெளிவாக தன்னுடைய வாழ்விலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்வின் வழியாக அவர் மெய்ப்பித்து காண்பிக்கிறார். அதைத்தான் இன்றைய லூக்கா நற்செய்தி அழகாக சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, ஒரு அரசன் தன்னுடைய அமைச்சனோடு வயல்வெளியிலே நடந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே ஒரு குடிசையிலே ஒரு கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் சந்தோஷமாக அமர்ந்து கொண்டு உணவருந்தி கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதை பார்த்த அந்த அரசன் சொல்லுவான், இதோ இந்த ஏழை தன்னுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கிறானே, அவன் சந்தோஷமாக இருக்கிறானே, ஆனால் என்னுடைய வாழ்வில் நான் ஏகப்பட்ட சொத்துக்களோடு அரண்மனையிலே வாழுகிறேன். இதோ நான் அழைத்த உடனடியாக என்னுடைய மனைவியோ என்னுடைய பிள்ளைகளோ அழைத்த உடனடியாக பணிபுரிவதற்கு ஆட்கள் வருவார்கள், வேலை ஆட்கள் இருக்கிறார்கள், ஆனால் சந்தோஷம் இல்லையே என்று சொல்லுகின்ற பொழுது அந்த அமைச்சர் சொல்லுவார், இவர்கள் இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது கிளப்பிலே சேரவில்லை என்று சொல்லுவார். நைன்டி நைன் கிளப்பிலே இவர்கள் இன்னும் சேரவில்லை என்று சொல்லுவார். அப்பொழுது அந்த அரசன் கேட்பார், அது என்ன நைன்டி நைன் கிளப் என்று கேட்ட பொழுது அவர், இன்னும் ஆறு மாதங்கள் பொறுத்திருங்கள், அப்பொழுது உங்களுக்கு புரியும் என்று சொல்லுகிறார். ஒரு முறை அந்த அமைச்சன் என்ன செய்கிறான் என்றால், இரவிலே அந்த ஏழையினுடைய வீட்டிற்கு முன்பாக ஒரு மூட்டையிலே தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகளை வைத்து விட்டு செல்லுகிறான். இந்த ஏழை அந்த விவசாயி காலையில் எழுந்த உடனடியாக அந்த பணப்பையை திறந்து பார்க்கிறான், அந்த பையை திறந்து பார்க்கிறான். அதிலே தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் இருப்பதை காண்கிறான். இவன் எண்ணுகிறான் தொண்ணூத்தி ஒன்பது, மீண்டுமாக எண்ணுகிறான், தொண்ணூத்தி ஒன்பது இருக்கிறது. இவனுடைய மனசு பதை பதைக்கிறது. அங்கே அவனுடைய சமாதானம் அமைதி போகிறது.
மேலுமாக தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் அழைத்து அவர்களையும் என்ன சொல்லுகிறான், தொண்ணூத்தி ஒன்பது தான் இருக்கிறது. எனவே இவன் கோபப்பட்டவனாக தொண்ணூத்தி ஒன்பது வைத்தவர்கள் நூறு ஏன் வைக்கவில்லை என்று சொல்லி அந்த நூறாவது பொற்காசுக்காக தன்னுடைய வாழ்வில் உழைக்கிறான், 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 மன அமைதியை தொலைக்கிறான், குடும்பத்தினுடைய சந்தோஷத்தையும் அவன் தொலைக்கிறான். இப்பொழுது அந்த மன அமைதியோடு சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ்ந்த விவசாயி இப்பொழுது சண்டை சச்சரவுகளோடு அமைதியின்மையால் அவன் வாடுகிறான். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இப்பொழுது மீண்டுமாக அந்த அரசனும் அமைச்சனும் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். அந்த குடும்பத்திலே சண்டை இருக்கிறது, அமைதி இல்லை, அவர்களிடையே குழப்பம் இருக்கிறது. அப்பொழுதுதான் அந்த அமைச்சன் சொல்லுவான், இவர்களும் இப்பொழுது நம்முடைய இந்த தொண்ணூத்தி ஒன்பது கிளப்பிலே சேர்ந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இறைவன் தந்திருக்கக்கூடிய இந்த அனைத்து உரிமைகளையும் கடமைகளையும் அந்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றவர்களாக இறைவனுடைய பாதையிலே பயணிப்போம். எப்பொழுதும் நாம் நீர் ஓரத்தில் நடப்பட்ட அந்த மரத்தினை போல கனி தருவோம், இறைவனோடு என்றுமே இணைந்திருப்போம் என்ற ஒரு சிந்தனையோடு நம்பிக்கையோடும் எதிர்நோக்கோடும் தொடர்ந்து பயணிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.